ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா
இலக்கியம் செய்யுள் வரிகள், அதாவது UNIT 8 இப்போ இருக்க சிலபஸில் unit 6 அண்ட் தமிழ்லையுமே ஒரு பாட்டோட வரி கொடுத்து, இல்லை அப்படின்னா ஒரு கூச்சு கொடுத்து இது யாரோடது, இல்லை அந்த பாட்டோட வரி கொடுத்து இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அந்த மாதிரி கேட்பாங்கல்ல. ஸோ அந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்னன்னா தமிழ் புக்லேயே சம் இம்பார்ட்டன்ட் லைன்ஸ் இருக்கும். அதை வந்து நம்ம லாஸ்ட்டில் கவர் பண்ணிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் லாஸ்ட்டில் நம்ம ரிவிஷன் பண்ண மாட்டோம். ஸோ அதனால மெயினாக கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா வந்து இது. ஸோ அதனால மெயின் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த மாதிரி பாட்டு இருக்குல்ல. ஸோ அது மெயினாக இருக்குது இல்லாமல் இடையில ஏதாவது லைன்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, இப்போ பாரதியார் சொன்னது, இல்லை ஒரு உரைநடை இருக்குன்னா அதில் ஏதாவது லைன், இல்லை துணைப்பாடம் இருக்குன்னா அதில் ஏதாவது லைன்ஸ் முக்கியமானது, ஆர் பாக்ஸில் கொடுத்துருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது நம்ம லாஸ்ட் ஒன் டைம் ரிவிஷன் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைப்போம். பட் நமக்கு பண்ண டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது முக்கியமானது மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து சிக்ஸ்த்து செவன்த் இந்த மாதிரில சிம்பிளாக இருந்தாலும் நமக்கு 10th 9th வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். 10th வந்து அந்த விருந்தோம்பல் இருக்கிறதெல்லாம் அதுலேருந்து மேக்ஸிமம் UNIT 8க்கும் கொஸ்டின் வரலாம், தமிழுக்கும் வரலாம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் இருக்குது அண்ட் இம்பார்ட்டன்ட் லைன்ஸ், அப்புறம் ஒருத்தங்களோட கூச்சு அந்த மாதிரி கொடுத்ததை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். ஸோ இந்த ரெண்டுமே பாரதியார். பாரதியார் பாட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு கம்பீரமாக சொல்கிற மாதிரி இருக்கும். அதை ரீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் போல் இனிதாவது எங்கும் காணோம். ஸோ அதை ரீட் பண்ணும்போதே ஒரு கெத்தாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பாரதியார் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் தமிழன் கிளவியும் அதனோர் அச்சே. இது வந்து என்னன்னா ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அதாவது தமிழ், தமிழ்நாடு, தமிழ் அந்த மூன்று சொல்லும் ஃபர்ஸ்ட் எந்த நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம தமிழ்னாலே தமிழில் நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். ஸோ தமிழ் அப்படின்றதுக்கு நீங்கள் தொல்காப்பியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் வரும். ஸோ தமிழ்நாடு வந்து சிலப்பதிகாரம். ஏன் அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் என்ன ஸ்பெஷல்னா நம்ம பழங்காலத்தில் ஆட்சி செஞ்சது சேர, சோழ, பாண்டியர் மூணு பேர். அந்த மூணு பேருமே சிலப்பதிகாரத்தில் வருவாங்க. அதாவது அவங்களோட நாடு பற்றி வரும். ஸோ தமிழ்நாடுன்னு வந்து அவங்களுக்கு சிலப்பதிகாரம். தமிழன் கண்டாய் அப்பர், அவர் நிறைய தமிழ் பாட்டு வந்து கடவுளுக்காக பாடியிருக்காரு. ஸோ தமிழன் அப்படின்னா அப்பர், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இது வந்து தொல்காப்பியம். ஸோ எல்லாமே சேர்ந்தது பழைய நூலில் தானே சொல்லியிருப்பாங்க. நமக்கு கிடைச்ச பழமையான நூல் எது? தொல்காப்பியம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அமஞ்சூல் எழிலி. ஸோ இது கடல் நீர் கார் 40, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், இது ஆக்சுவலாக என்னன்னா போரில் வந்து புண்பட்ட அந்த இதை வந்து வெள்ளூசியால் தச்ச செய்தி எதில் இடம்பெற்றிருக்குன்னா பதிச்சுப்பத்தில் இடம்பெற்றிருக்கும். ஸோ அவங்க ஊசியால் தச்சதுக்கு 10 ரூபாய் வாங்கினாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர். இது வந்து நச்சினை. எப்படின்னா கோட்சுரா அதாவது பரதவர்னா மீனவர்கள், அவங்களுக்கு வந்து சுறா மீன் கிடைச்சதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ சுறா மீன் பரதவர் வந்தால் நச்சினை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். ஆக்சுவலாக என்னன்னா இது வந்து திருக்குறளோட பெருமையை சொல்றது. ஸோ திருவள்ளுவ மாலை திணையளவு இருக்கு, அதாவது குறள் வந்து 1.75 அடி தான் இருக்கு, ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லுது. ஸோ அந்த மாதிரி பார்க்க அந்த மாதிரி மீனிங் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக வந்து. அப்படி இல்லைன்னா அடி வட திசைக்கு ஏகுவீராயின். இது வந்து சத்திமுத்த புலவர், அதாவது இது வந்து பறவைகளோட வலசை போதல் பற்றி புக்கில் வரும். ஸோ இந்த இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாட்டு வந்து கொஞ்சம் போல்டா அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பாரதியார் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் உமணர் போகலும் நச்சினை. அதாவது இந்த சாங் வந்து தன்னாடு விளைந்த சென்னல் சாட்சி பிறநாட்டு உப்பின் உமணர் புகழும் அப்படின்னு வரும். அதாவது என்னன்னா நம்ம நாட்டில் விளைஞ்ச நெல்லை கொடுத்து மற்ற நாட்டில் விளைஞ்ச உப்பை வந்து நம்ம வாங்கிட்டோம். அந்த பண்டமாற்று முறை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம். இது ஒரு நல்ல ஹேபிட் தானே. ஸோ நல்ல ஹேபிட்க்கு நச்சினை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலோடு வந்து கூழோடு பெயரும். பாலாக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி நம்ம குறையாக தான் குடிக்க முடியும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலோடு வந்து கூழோடும் பெயரும் அப்படின்னா குறுந்தொகை. நெக்ஸ்ட்டு பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும். இது வந்து அகநானூறு. அதாவது பொண்ணாக இருந்தாலும் பொண்ணா தங்கம், இல்லை கறியாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் சாப்பிடுவோம். நம்ம போன வீடியோவில் புறநானூறு அப்படின்னா அது வந்து வெளியில் இருக்குது, அவுட்டர் ஏரியா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அது மாதிரி அகநானூறுனா மேக்ஸிமம் வீட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே இந்த மாதிரி இன்சைட் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பொண்ணாக இருந்தாலும் கறியாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் சாப்பிடுவோம், அகத்துக்குள்ளே அகநானூறு. நடுவு நின்ற நன்னஞ்சினோர். அப்புறம் கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது. இது எப்படின்னா இது வந்து ஆக்சுவலாக வணிகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அதிகமாகவும் கொடுக்க மாட்டாங்க, அதுக்காக குறைச்சும் கொடுக்க மாட்டாங்க. நடுவு நின்ற நன்னஞ்சினோர், அதாவது நேர்மையாக நின்று அவங்க வந்து வணிகம் பார்த்தாங்க. ஸோ இந்த ரெண்டுமே வந்து வணிகர்களோட சிறப்பு. அதாவது அந்த காலத்து வணிகர்களோட சிறப்பு வந்து பட்டி தொட்டியெல்லாம் பரவுச்சு. ஸோ பட்டி அப்படின்றது பட்டினப்பாலை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனி ஒருவனுக்கு உணவு இல்லையேல் இச்சகத்தினை அழித்திடுவோம். இது வந்து பாரதியார் ஆக்சுவல் சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தமக்கென முயலான் ஒன்றான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. ஸோ புறநானூறுனா நம்ம அவுட்டர் ஏரியா அந்த மாதிரி சொல்லியிருக்கோம்ல. இதுக்கு பார்க்கும்போது ஆக்சுவலாக இதை மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மன்னனாக இருக்கட்டும், ஒரு நாட்டோட மன்னர் வந்து மேக்ஸிமம் அவருக்காக இல்லாமல் நாட்டோட பிரச்சனைகளுக்காக தான் போர் போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள் பண்ணுறது பண்ணுவாங்க. ஸோ அவருக்குன்னு பார்க்காம மற்றவங்களுக்காக பிறருக்காக பார்க்குறது மன்னன். இது வந்து மன்னனோட குணம். ஸோ மன்னன் வந்தாலே புறநானூறு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இது எல்லாருக்கும் தெரியும் வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. இது வந்து அன்னை தெரசா. சிக்ஸ்த்து பேசிக் தான். ஸோ நம்ம எயித்து நைன்த்து டென்த் அந்த மாதிரி போகும்போது இப்படி ஓவராலாக நம்ம ஒன் டைம் பார்க்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஒன் டைம் ரிவிஷன் விட்டுலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் ரெண்டும் பாரதியார். தமிழன் கிளவியும் அதனோர் அச்சை தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய எதினி கருதினையாயின் சிலப்பதிகாரம். தமிழன் கண்டாய் அப்பர் தேவாரம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் 40. நெடுவல்லூசி நெடுவசி பரந்த வடு பதிச்சு 10. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் நச்சினை. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவர். குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் சத்திமுத்த புலவர். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் பாரதியார். வெள்ளி பனிமலையின் மீது உலாவோம் அடி மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் இதுவும் பாரதியார். உமணர் போகலும் நச்சினை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. நடுவு நின்ற நன்னஞ்சினர் பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது இதுவும் பட்டினப்பாலை. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையே இச்சகத்தினை அழித்திடுவோம் பாரதியார். தமக்கென முயலான் ஒன்றான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. ஸோ நெக்ஸ்ட் செவன்த் தமிழ்ல நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.